பிரச்சனை? என்ன பிடிச்சி வச்சவர் யாரு? எதுக்கு அவர் என்ன பிடிச்சி வச்சாரு? ஃபர்ஸ்ட் வண்டியை பிடிச்சி
தம்பி போ தம்பி, போ தம்பி, அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, போ. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, போங்க.
ஒரு பொம்பளை புள்ள ரோட்ல நிக்க வச்சு அழுகுறா, பிடிச்சி வலிக்கிறாங்க.
சரி சரி சரி, கோஆபரேட் பண்ணுங்க, போங்க போங்க.
என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட்? அவங்க பிரச்சனை அவங்கள பாக்கணும், பப்ளிக் அழுவ கூடாது. தேவையில்லாம பப்ளிக் அழுவு தள்ளுன்றாங்க. காலேஜ் கூட வந்தவனே என்ன கூப்பிட்டு தள்ளி மாட்டாங்க, பிடிச்சி வலிச்சாங்க. அவர் யாரு? தேவையில்லாம பப்ளிக்க பிடிச்சி வலிச்சு வண்டியை காலை பிடிச்சி கால் பிரச்சனை, செயினை பிடிச்சி அடிச்சாங்க.
விடுப்பா, இன்னைக்கு தெரிஞ்சிருக்காது, விடு விடு.
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சரி விடு, இன்னைக்கு யாரும் தெரிஞ்சிருக்காது, யாரும் தெரிஞ்சிருக்காது, விடுப்பா.
யாரு இவரு? இவரு யாரு இவரு? ஒரு நிமிஷம் சார். நான் சார் வீடியோ இருக்கு சார் என்கிட்ட.
உட்காருமா, வண்டியில உட்காருமா, போங்க. சரிப்பா, போப்பா போப்பா போப்பா.
நான் இதை விடுற மாதிரி இப்ப அவங்க எதுக்கு சார் தேவையில்லாம அழுகுறாங்க சார்?
ஏ போராட்டம் வேற ஒண்ணும் இல்லை. சரி உட்காரு.
தங்கச்சி சார் ரோட்ல காலேஜுக்கு வந்து அவங்க அழுவ வைக்கிறாங்க சார். என்ன சார் பண்றது? இப்ப பிரச்சனை பப்ளிக்ல வந்து பிரச்சனையா இருக்கு சார். இது பள்ளி இல்லைன்னா அப்புறம் ஏன் சார் இந்த காலேஜ் வைக்கிறாங்க? காலேஜ் போகணும் சார் ஃபர்ஸ்ட். ரோட்ல போறவங்கள பப்ளிக்க பிடிச்சி இந்த மாதிரி அழுவ வச்சிருக்காங்க சார். ரோட்ல காலேஜுக்கு டைம் ஆகுது. இங்க காலேஜ் WCC college கூடாம என்ன பண்ணுவாங்க? இங்க பப்ளிக் இடைஞ்சூரா இருக்குது. அப்புறம் தேவையில்லாம பூச்சி செயினா பூச்சி அடிச்சு வண்டியை பூச்சி தள்ளி விட்டாங்க. இப்ப யாரு ஒரு பாருங்க, இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்க பாருங்க, இவர் யாரு? இவரு யாரு? இவரு புடிச்சி தேவையில்லாம பூச்சி வலிச்சாரு. இன்னொருத்தர் பின்னாடி பூச்சி வலிச்சாரு. அப்படியே வீடியோ இருக்கு, இதை பாருங்க, இதை பாருங்க, இங்க பாருங்க, வீடியோ பாருங்க. பப்ளிக் சும்மா நின்னவங்களை பூச்சி வலிச்சாங்க. இவர் யாரு? சட்டையை பூச்சி வலிச்சு. இங்க பாருங்க, பூச்சை தள்ளி சட்டையை பூச்சி. ஒரு நிமிஷம் இருமா வர. தேவையில்லாம சட்டையை பூச்சி சும்மா நின்னவங்களை பூச்சி சட்டையை பூச்சி வலிக்குதுன்னா சார் இது பிரச்சனை. அவங்களுக்கு பிரச்சனை, அவங்கள பூச்சி வலிக்கணும். எங்களை எதுக்கு வலிக்கிறாங்க பூச்சி தேவையில்லாம? நாங்க காலேஜ் கூட்டத்துக்கு எப்படி சார் போவாங்க? அங்க WCC sir, women's Christian காலேஜுக்கு இந்த ரூட்டு தான் சார்.
எந்த காலேஜ்
ஆமா சார். அப்புறம் எப்படி சார் விடுவாங்க எட்டுன்னு போயிட்டு? தேவையில்லாம பூச்சி எங்களை பூச்சி வலிக்கிறதுக்கு, எங்களை நோண்டுறதுக்கு நான் அவங்க யார் ஃபர்ஸ்ட்?
என்ன பண்ண அவங்க வண்டியில இருந்து?
நான் சும்மா நின்று இந்த இப்படி போனவனை பூச்சி வண்டியை பூச்சி நொல்லி வண்டியை பூச்சி தள்ளி செயினை பூச்சி அடி சட்டையை பூச்சி வச்சு என்னத்துக்கு சார் தேவையில்லாத பிரச்சனை? அவர் எதுவுமே அவர் பாட்டு போயிட்டே இருக்க. சட்டையை பூச்சி வச்சாரு. ஃபர்ஸ்ட் இவங்க நீங்களா வந்தோம் அப்படியே போயிட்டாங்க. அவங்க பாட்டு அமைதியா வேலையை பார்த்துட்டு.
என்ன வார்த்தை என்ன பயன்படுத்துறாங்க?
இங்க நிக்காதீங்க, எதுக்கு இங்க நிக்கிறீங்க, தள்ளி போங்க அப்படின்றாங்க. என்ன பண்றது நாங்க?
எங்க இருந்து வரீங்க நீங்க?
நீ போமா காலேஜுக்கு போனா நான் பாத்துக்கிறேன்.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க இங்க புதுப்பேட்டை சார்.
சரி, ஓகே. அவங்கள
செயின் சார், எனக்கு ஜெயின் போனது பிரச்சனை இல்லை சார். இப்ப அவனுக்கு காலேஜுக்கு போனது சார், எக்ஸாம் இருக்கு சார் அவனுக்கு. நான் காலேஜுக்கு இதுக்காக வந்தவனை பிடிச்சி சும்மா தள்ளி விட்டு சட்டையை பிடிச்சி வலிச்சு வண்டியை கீழே தள்ளி விட்டாங்க. என்ன சார் பண்றது?
அருணே லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் பாக்க.
உங்க பேர் என்ன?
15 வருஷமா பாழா போனோம் சார். எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப கெட்டு போச்சு சார். எங்களை காக்கணும்னா வர சொல்றாங்க. போராட ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். 15 வருஷமா சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார், நாங்க எவ்வளவு காலமா போராடிக்கிட்டு இருக்கோம்? 15 வருஷமா போராடுறோம். எங்க வாழ்வாதாரம் முறை போச்சு. நாங்க ரிட்டையர்ட் ஆக போறேன். கடைசி எங்க நல்ல மேம சம்பளம் இல்ல. 12,500 வச்சு நாங்க வாழ்வாதாரத்தை போக்க முடியுமா? என் குடும்பம் நடுவுல நிக்கிற மாதிரி இருக்கு சார். பிள்ளைகளை கட்டி கொடுக்க முடியல சார். நல்லா சோறு சாப்பிட முடியல. முதல்ல கஷ்டப்பட்டுக்கிறது சார். ஆனா
சொல்லுங்க சார், அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது ஒரு சம்பளம், ஒரு ஆசிரியருக்கான ஒரு அங்கீகாரமே கிடையாது. இங்க இருந்து என்ன ஒண்ணு? நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி கேட்டோம், அதவே சொல்லுங்க. என்ன?
போராடுறோம்.
எல்லாம் வாங்க, பின்னாடி வாங்க. கூட்டத்தை எடு, கூட்டத்தை எடுத்து, கூட்டத்தை பாருங்க. பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய எல்லாருமே இன்னைக்கு ரோட்ல உட்கார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு சென்னையில 3 இடத்துல ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்துல எந்த ஆசிரியர்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப வந்து இங்க பகுதி நேர ஆசிரியர்கள் இங்க ஏறத்தாழ தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. 13 ஆண்டுகளா 14 ஆண்டுகளா இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருடைய தந்தை முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் இதே வாக்குறுதியை உங்களெல்லாம் நாங்க பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லிதான் இவங்களை ஏமாத்திருக்காங்க. அதற்கு பிறகு 96, 2016 எல்லா தேர்தலையும் உங்களுக்கு வாக்குறுதி. நீங்க பழைய தேர்தல் அறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப மறுபடியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. ஏறத்தாழ அவருடைய தேர்தல் வாக்குறுதி எண் 181. பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் யாரு? அவங்க உடற்பயிற்சி ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், இந்த மாதிரி பல்வேறு துறையில மாணவர்களை மேம்படுத்துறவங்க. கல்வி மட்டும் இல்லாம வெறும் படிப்பு பரீட்சை மட்டும் இல்லாம அவங்களோட உடல்நிலை, ஆரோக்கியம், சிறப்பு திறனை வெளியே கொண்டு வரக்கூடிய சிறப்பு ஆசிரியர்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள். 12,500 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்கறாங்க. வாரம் முழுவதும் வேலை கொடுத்தா கூட கூடுதல் சம்பளம் கொடுத்தாலும் வாரம் முழுவதும் வேலை கொடுக்காங்க, அதுவும் கிடையாது. ஒரு ஆசிரியர் மரியாதையும் கிடையாது. இதுல நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். 12,500 ரூபாய் அவங்க வாங்குற சம்பளத்துல 10,000 ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது. இவங்க வாங்குற 12,500 ரூபாய் சம்பளத்துல 10,000 ரூபாய் மத்திய அரசு கொடுக்கிற சம்பளத்தை வாங்கி கஷ்டப்பட்டு இன்னைக்கு உள்ள நிலைமையில 12,500 ரூபாய் எப்படிங்க ஒரு குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? 14 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் போராடுறவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு வயசு 45 வயசு 50 வயசுலாம் ஆயிருச்சு. பல பேர் உடல் நலிவுற்று மன நொந்து போய் உயிரை இழந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர்களுக்கு முதலமைச்சர் டெய்லி ஒரு கதை சொல்றாரு, பொய்யா மொழி பொய்யா சொல்றாரு. சொன்னதை செய்யுங்க, ஆனா நாங்க சொல்லாததை செய்வோம்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பதில்? இங்க ஆண்களும் பெண்களும் இவங்க எல்லாம் ஆசிரியர் பெருமக்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் மாணவர்களை வழிநடத்தக்கூடியவங்க எல்லாம் இன்னைக்கு சாலையில உட்கார்ந்து போராட்டம் நடத்துற அளவுக்கு ஏன் இந்த நிலைமை? பல ஆண்டுகள் தொடர்ந்து ஏமாத்தப்படுறாங்க.
இல்லாட்டி உங்க சாலைக்கு வரமாட்டாங்க. சொன்னதுல ஏதாவது ஒரு சில மாற்றங்களை செஞ்சு 12,500 ரூபாய் 10,000 மத்திய அரசு தருது, நாங்க ஒரு 10,000 கொடுக்கிறோம், உங்க சம்பளத்தை 22,500 ரூபாய் உயர்த்துறோம், உங்களுக்கு வாரத்துல முழு நாள் வேலை கொடுக்கிறோம், உங்களுக்கு 10 படிகள் மாதிரி அகங்குலை படிகள் தர்றோம், எவ்வளவோ இருக்கு. ஆனா எதையுமே நினைச்சு பார்க்காம ஒவ்வொரு தேர்தலையும் இவங்களை ஏமாத்தி திமுகவுக்கு வேலை செய்ய வச்சு நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களை நிரந்தரப்படுத்துறோம்னு ஒவ்வொரு முறையும் சொல்லி ஏமாத்தி மோசடி பண்ண திமுக இவங்களுக்கு பதில் சொல்லணும். இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. காவல்துறையும் இன்றைக்கு பல சட்டவிரோத செயல்களை எல்லாம் மறந்துட்டு இங்க இருக்கிற ஆசிரியர்களை கைது பண்றதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு முக்கிய பணியா இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அப்படியே லைவ் காட்டு, அப்படியே லைவ் காட்டு.
இல்லப்பா, கீழே வந்துருச்சு. என்ன பண்ண? தண்ணி கொடுத்துருக்கு, போலீஸ் தண்ணி கொடுத்துருக்கு. நில்லுங்க நில்லுங்க, கிரியேட் பண்ணாங்க. நீங்க தூக்கி ஓரம் கட்டுப்போ, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டுப்போ. தள்ளிங்க சார், தள்ளிங்க. ஓரம் ஓரம் வைங்க, ஓரம் வாங்க, ஓரம் நல்ல வைங்க. சேலம் சேலம் சேலம். உள்ள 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 தூக்கிட்டு போங்க, உள்ள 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 கொண்டு போ. DPI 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 கொண்டு போப்பா.
கேட்டா சொல்ல வேண்டியதானே, கேட்டா சொல்ல வேண்டியதானே.
சார் வாங்க சார்.
இந்த பஸ்ல இதுல ஏத்துங்க, இதுல ஏத்துங்க.
தயவுசெய்து கேக்குறீங்க, எங்க பிரச்சனை எல்லாம் கேக்குது யாரு சார்? 15 வருஷமா எங்க போராட்டம் போயிட்டு இருக்குது. நம்ம செட்டா சேர்ந்துக்கலாம். எங்க சீனி சார், சீனிவாசன் இருங்க, நாங்க எங்க செட்டா நாங்க போயிடுவோம்.
அந்த பஸ்
வருது.
கட் பண்ண சொல்றேன். அவருக்கு தான் என்ன பைக் போடுறது? அப்ப பேசினாரு, ஒழுங்கா பேசினாரா இல்லையா?
ஒவ்வொரு முறையும் வரும் சார், ஒவ்வொரு முறையும் வரும்.
ஒவ்வொரு முறையும் சொல்லுவாரு, நாங்க பணி செய்வோம்னு.
கல்வி அமைச்சர் படிப்படியா படிப்படியா இருந்தாரு. எந்த படி காப்படி அடிப்படி தான் போய்கிட்டு இருக்குது.
12 மருத்துவமனை வந்து வந்த உடனே பணி பண்றேன்னு சொன்னாங்க சார். இன்னைக்கு வரல அதுக்கு பதில் கிடைக்கல. இங்க பதில் கிடைக்காம நாங்க இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டோம். உயிரே போனாலும் சரி, யாரும் பஸ்ல ஏறாதீங்க டீச்சர்ஸ். எங்க ஓட்டெல்லாம் வாங்கி தானே இன்னைக்கு பதவியில உட்காந்துருக்கீங்க. எங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம். யார் உயிர் போற நிலைமையில உங்க காலில் விழுந்து ஏமாத்துறீங்க சார் எங்களை.
ஏமாற்று அரசு சார்,
குழந்தைங்களை ஏமாத்துற மாதிரி சொல்லி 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 படிப்படியா சொல்லி சொல்லி எங்களை ஏமாத்துறீங்க சார். எங்க வாழ்க்கையில விளையாடாதீங்க, எங்க பாவத்துல விழாதீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஒரு நாள் நல்லா இருந்தது சரித்திரமே கிடையாது. துரோகம் பண்ணாங்க. என்னைக்குமே நல்லா இருந்தது கிடையாது, சரித்திரமே கிடையாது. இதுக்கெல்லாம் பின்புல கண்டிப்பா அனுபவிங்க சார். எங்க பாவம் உங்களை சும்மாவே விடாது. எங்க குழந்தைங்களோட கண்ணீர் ஒரு நாளாவது உங்களை பழி வாங்க. எங்களோட பசியும் பட்டினியும் வேதனையும் ஒரு நாளாவது நீங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்.
பகுதி நேர ஆசிரியர்களோட ஒற்றை கோரிக்கை 12,000 ஆசிரியர் ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் ஒன்றுதான் சார். அவர் அரசாணை வெளியிடாத பகுதி நேர ஆசிரியர்களோட போராட்டம் தொடரும். அவர் வந்து பாத்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்தாரு, 181 நாங்க பணி நிரந்தரம் செய்வோம்.
தேவையில்லாத திட்டங்கள்லாம் கொண்டு பண்ணதை செய்யறதுக்கு என்ன சார் கஷ்டம்?
செய்யல. முடிய போது சொன்னதையும்
உங்களுக்கு தேவையில்லை. அதுக்கெல்லாம் பண்றதுக்கெல்லாம் ஃபண்ட் இருக்கு. எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்றதுக்கு நாங்க போராடுவோம். எங்க உழைப்பை வந்து சுரண்டுறீங்க சார். 14 வருஷமா எங்க உழைப்பை சுரண்டுறீங்க.
எங்க குழந்தை குட்டிகளை கண்ணீரை பெருக நீங்க அதுல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாடு எங்க குழந்தைங்க விடுற கண்ணீர் சார்.
எல்லாருமே படிச்சு வந்திருப்பீங்க. யாராவது வாரத்துல 3 அரை நாட்கள் போய் பார்த்திருக்கீங்களா?
மீதி நாள் எங்க சார் நாங்க வேலைக்கு போறது?
நாங்க போராடி சார் 14 வருஷமா போறோம்.
எந்த வேலை சார் செய்யறது? யார் சார் மதிப்பாங்க இந்த நாட்டுல? ஊர்ல மதிக்கிறாங்களா, வீட்டுல மதிக்கிறாங்களா, ஸ்கூல்ல மதிக்கிறாங்களா, நடந்து போற வீதியில நடக்கிறாங்களா சார்? மதிக்கிறாங்களா சார்?
பகுதி நேர ஆசிரியர்கள் மதிப்பு கிடையாது.
அரை நாள் தானா உங்க வேலை? அரை நாள் தானா? மீதி நேரம் என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க சார். பதில் சொல்லுங்க சார். நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. முதலமைச்சர் இங்க வரட்டும், எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போக சொல்லுங்க.
அவர் தான் சார் சொன்னாரு தேர்தல் அறிக்கையில, அவர் தான் சார் சொன்னாரு 181 ஆர்டிகல் அவர் சொல்லியிருக்காரு சார். நாங்க ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்கள் பணிநிரந்தரம் செய்யப்படுவீர்கள் சொல்லியிருக்காரு. ஆட்சியை முடியும் போது முதல்வரோட காது எட்டுற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும்.
வீதிக்கு இறங்கி வாங்க சார். ஏழை மக்களோட கண்ணீருக்கு பதில் சொல்லுங்க சார்.
பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னைக்கு
எவ்வளவு கஷ்டப்படுறன்றதை நீங்க எங்க சூழ்நிலையில இருந்து எங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க சார். மனுஷனா இருந்தா ஒருத்தர் உணர்வை புரிஞ்சுக்கணும் சார். அந்த உணர்வு கூட இல்லைன்னா பதவியில இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை சார்.
ஆசிரியர்கள் பேரு, ஆனா பகுதி நேர ஆசிரியர்கள் தான் நாங்க இன்னுமே. அவர் வந்து வெளியோட வார்த்தையில விளக்கேத்தல.
குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் சார். நீங்க ஒன்றும் குழந்தைங்க இல்ல, குழந்தைங்க இல்ல. உங்களுக்கு வந்து எடுத்து சொல்றதுக்கு 6ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறோம் நாங்க. அந்த பிள்ளைக்கு சொல்ற மாதிரி கேட்கிறோம், கெஞ்சுறோம். எங்க பணி நிரந்தரத்தை கொடுங்க, வேற எதுவும் கேட்கல நாங்க. உங்களோட சொத்துல உங்க இதுலயே எதுலையும் பங்கு கேட்கல நாங்க. எங்களுக்கு சொன்னதை செய்யுங்க அப்படின்னு தான் கேட்கிறோம். அதை செய்ய உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்? வயித்துல அடிக்காதீங்க சார். ஏழை மக்களை எங்க பகுதி நேர ஆசிரியர்களோட வயித்துல அடிக்காதீங்க சார்.
சார், போராட்டமா இருக்கு, கடைசி போராட்டமா இருக்கட்டும்.
நல்லாவே இருக்கும்.
முதல்வர் ஐயாவோட காதுக்கு போய் எட்டட்டும். எங்களோட கோரிக்கை நிறைவேற்றி எங்களுக்கு 12 கோரிக்கை வந்து கொடுக்கணும்.
சார், எங்களுக்கு வந்து முதலமைச்சர் ஐயா பணி நிரந்தரம் மட்டும்தான் சார் நாங்க கேக்குறோம்.
அவர் கொடுத்த வாக்குறுதிக்காகவே நாங்க போராடுறோம்.
பணி நிரந்தரம் பண்ணிட்டா சார் ஆகும். எங்களுக்கு
நாங்களும் படிச்ச ஆசிரியர்கள் ரோட்ல வந்து போராடணும்ன்றது கிடையாது.
வாழ்ந்தாலும்.
சொன்ன சொல்லை மறந்தாயே, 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 சொன்ன சொல்லை செய்திடு, பணி நிரந்தரம் செய்திடு. போராடுவோம், ஜனநாயகத்தை போராடுவோம், ஜனநாயகம்.